Assistant engineer agriculture engineering department போய் ஜாயின் பண்றது தான் என்னுடைய அதிகபட்ச ஆசை. எதிர்காலத்தில் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்கிறவர்களாக இன்றைக்கு இந்த இளைஞர் அணியில நியமிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் எல்லாம் இருப்பீர்கள். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து பேசினது. இரண்டு ஆண்டுகள்ல நான் சட்டமன்ற உறுப்பினர், அவர் நின்று தோற்று விடுகிறார். இதுதான் அதிமுக. தொப்பி இல்லை, கண்ணாடி இல்லை, சட்டை இல்லை, அப்படியே லுங்கி கட்டிட்டு அந்த ஹாலில் இருக்கிற அந்த சோஃபால வந்து புரட்சி தலைவர் அவர்கள் உட்கார்ந்து இருக்காரு. kc palanisamy என்பவர் அரசியல்ல இருந்தால் இருக்கிற வரை அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரட்டை இலை, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுதான்.
பிளாக்ஷிப் தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். நான் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் திரு kc palanisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தினேஷ்.
சார், உங்களுடைய அரசியல் வாழ்க்கை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேர்காணலா இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்போ சார் நீங்க முதன் முதலா அரசியலுக்கு வந்தீங்க? உங்களுடைய வாழ்க்கையில அரசியல்ல நுழையணுங்கிற ஆசை உங்களுக்கு எப்ப துளிர்க்க ஆரம்பிச்சது?
நான் வந்து என்னுடைய சொந்த ஊர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓட்டப்பறை அப்படிங்கிற ஒரு கிராமம் அது. அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து பெருந்துறை சட்டமன்ற தொகுதி. நான் சிறுவனாக இருக்கிற பொழுது அப்போ வந்து சோசலிஸ்ட்டு கட்சியிலிருந்து ரெண்டு முறை ஆலமர சின்னத்தில் வந்து இடைத்தேர்தல்கள்லாம் வந்து அடிக்கடி வந்து நடந்தது. அதுக்கப்புறம் அறுபத்தி ஒன்பதில் நடந்த ஒரு இடைத்தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக அங்கே வந்து பிரச்சாரத்துக்கு வந்து வர்றாரு. எங்கள் அந்த பகுதிக்கு வந்து வர்றாரு. அந்த பகுதி எல்லோருமே வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது மிகுந்த ஒரு அபிமானம் கொண்டவர்கள். அப்போ வந்து அறுபத்தி ஒன்பதுங்கிற போது எனக்கு எட்டு ஒன்பது எட்டு முடிஞ்சு ஒன்பது வயது அது. அப்போ வந்து சிறுவனாக இருக்கிற பொழுது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேனில் பிரச்சாரம் வருவாங்க புரட்சித் தலைவர் அவர்கள். இந்த ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் அந்த வேனில் சுற்றி அந்த க்ரௌடை கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு வருவாங்க. அப்போ நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னை தூக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட கொடுத்து அப்போ அவரோட கை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று ஒன்பது வயசில்.
ஒன்பது வயசுல. ஓகே.
இது வந்து அறுபத்தொம்பது பெருந்துறை தொகுதியினுடைய பை எலெக்ஷன் அதுக்கு. அது அப்புறம் திருப்ப வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிற பொழுதிலிருந்து அந்த பகுதியில் இருக்கிற எல்லோருமே அப்படியே அதிமுக. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் இப்போ நூறு ஓட்டு இருக்குதுன்னா தொண்ணூற்றி ஆறு ஓட்டு அதிமுக ஓட்டாக தான் இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூத்தாறு பர்சன்ட் அப்படித்தான் வந்து இருக்கும். அப்போ வந்து எம்ஜிஆர் மன்றம், அந்த எம்ஜிஆர் மன்றத்தில் நான் இருந்தேன், உறுப்பினராக வந்து இருந்தேன். ஸோ அப்போ இருந்த அந்த அரசியல் பயணம் அதிமுக தொடர்பு அப்படிங்கிறது வந்து இருந்தது.
மிக இளம் வயதிலேயே நீங்க சட்டமன்ற உறுப்பினரா எம்ஜிஆர் உடைய சட்டப்பேரவையில அவரு கூட சட்டமன்ற உறுப்பினரா போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சது. அதற்கான வாய்ப்பு எப்படி அமைஞ்சது?
இல்லை, அது எப்படின்னா கோவையில் இருக்கிற அந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் என்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் வந்து பிஇ ஒரு ஐந்தாண்டு கால படிப்பது. அதில் வந்து நான் இப்போ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கோவையில் வந்து ஒரு பலம் அந்த பகுதியில் இருக்கிற, இன்றைக்கு தொண்டாமுத்தூரில் வேலுமணி இருக்கார் பாருங்க, அதுபோல் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். அப்போ ஒரு சிறு பிரச்சனையில் வந்து கல்லூரியிலிருந்து எங்களை ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பேரை வந்து இடைநீக்கம் செஞ்சுட்டாங்க ஓராண்டு காலத்துக்கு. இப்போ கட்சி விட்டு நீக்கினாங்க பாருங்க என்ன, அதே மாதிரி அப்போ காலேஜ் விட்டு ஒரு வருஷத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் முதல் முறையாக சென்னை போனேன். சென்னை போயிட்டு எல்லா அமைச்சர்களும் போய் பார்த்து திருப்ப என்னை வந்து காலேஜில் சேர்த்துக்க சொல்லி முயற்சி பண்ணேன்.
காலேஜ்ல சஸ்பெண்ட் ஆனா
வரேன், அதுக்கு வர போகிறேன். அப்போ வந்து அவர் மிக பலம் பொருந்தியவராக, அதை இன்றைய வேலுமணி போல் அவர் இருந்ததுனால வந்து கல்லூரி நிர்வாகம் வந்து அதுக்கு வந்து மறுத்துறாங்க. அந்த மறுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால வந்து ஒரு வாழ்க்கையே ஒரு மாதிரி சிரமமாக போச்சு அப்படின்ட்டு அடுத்த நாள் பார்க்கையில் வந்து அந்த இளைஞர் அணிக்கு நிர்வாகிகள் வந்து போடுறாங்க. எம்ஜிஆர் இளைஞர் அணிக்கு நிர்வாகிகள் வந்து போடுறாங்க. அப்போ திருப்பி அந்த அமைச்சர்கள்ட்ட போய் நான் கேட்கிறேன், சரி இந்த மாதிரி கல்லூரியில் தான் இது பிரச்சனை, எனக்கு வந்து அதிமுக தானே நாங்கள், அப்போ எனக்கு அந்த பொறுப்பு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டேன். அப்போ வந்து உறுப்பினர் அட்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் கிராமமே அதிமுக, நாங்கள் எல்லாரும் உறுப்பினர் அட்டை இருந்தது, அதை எடுத்துகிட்டு போனேன். இந்த மாவட்டத்தில் யாரேனும் ஒருவர் வந்து சிபாரிசு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து கிணத்துக்கடவு எம்எல்ஏ, அப்போ வந்து நெகம கந்தசாமின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேவிகேன்னு சொல்லுவாங்க, நெகம நெப்போல், அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு எம்எல்ஏ. என்னை இடைநீக்கம் செய்வதற்கு காரணமாக இருந்தவருக்கு அவர் நேர் எதிரானவர். அப்போ அவர் வந்து சிபாரிசு கடிதம் வந்து கொடுத்தார். கோவை மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணியினுடைய துணை செயலாளராக நான் வந்து நியமிக்கப்பட்டேன். அன்றைக்கு நான் அந்த இடைநீக்கம் செய்யப்படாமல் இருந்திருந்தால் என்னுடைய அதிகபட்ச ஆசை அன்று assistant engineer agriculture engineering department போய் ஜாயின் பண்றது தான் என்னுடைய அதிகபட்ச ஆசை. இந்த இடைநீக்கத்தால மட்டுமே தான் நான் அந்த கட்சி பொறுப்புக்கு அன்னைக்கு வந்து வர்றேன். ஏன்னா வேற வேற என்ன செய்யறதுன்னு வழி தெரியல. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சத்யா ஸ்டுடியோல அந்த இளைஞரணி நிர்வாகிகளை எல்லாம் சந்திச்சு பேசுறாரு என்று வர சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு சுமாரா ஒரு இரநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பேர் தான் இருக்கும் தமிழ்நாடு முழுக்க.
ம் ம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எம்ஜிஆர் இளைஞர் மன்ற நிர்வாகிகள்.
ஆமா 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 இருக்கும்.
ஓகே ஓகே.
அன்றைக்கு வந்து எல்லோரையும் சந்திச்சு புரட்சி தலைவர் அவர்கள் சத்யா ஸ்டுடியோல பேசுறாங்க. இன்றைக்கும் பசுமரத்து ஆணி போல இருக்கு. எதிர்காலத்துல இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்கிறவர்களாக இன்றைக்கு இந்த இளைஞர் அணியில நியமிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் எல்லாம் இருப்பீர்கள்.
ம் ம் ம்
இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து பேசினது. அப்புறம் அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக நின்று புரட்சி தலைவரோடு வந்து போட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொரு மாவட்டமாக. அது எங்க மாவட்டங்கள் வந்து வருகிற பொழுது வந்து நாங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்தோம். அப்போ என்கிட்ட கேட்டார் புரட்சி தலைவர் அவர்கள், எந்த ஊர் என்ன அப்படிங்கிற.
தனிப்பட்ட ரீதியில நீங்க முதன் முதல்ல அவர்கிட்ட பேசினது அப்போதான்.
அன்னைக்கு அன்னைக்கு தான் வந்து அது வந்து அநேகமாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே
அதுதான். அப்புறம் அதிலிருந்து அந்த நிறைய பொதுக்குழுக்கள்லாம் வந்து பங்கெடுத்திருக்கிறோம், கட்சி நிகழ்ச்சிகளில் வந்து பங்கெடுத்திருக்கிறோம். இதுதான் ஒரு அடித்தளமாக அமைந்தது.
ஓகே. எப்படி ஒரு இருபத்தி நாலு வயசு பையனுக்கு சீட்டு, சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு கேட்கணுங்கிற தைரியம் வந்தது? அங்க போய் நீங்க அதற்கு அப்ளை பண்றீங்க.
இல்லை அதாவதுங்க,
இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் இருக்கும்போது நீங்க எப்படி அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
அதுதான் அதாவது நான் தான் நான் இடைநீக்கம் செய்யப்பட்ட பொழுதுதான் முதல் முதல்ல நான் சென்னைக்கே போறேன்.
ஆ ஆ ஆ
அப்பதான் நான் இந்த அமைச்சர்கள்ங்கிறவங்களையே நான் வந்து சென்று வந்து சந்திக்கிறேன்.
ஆ ஓகே.
ஸோ அப்போ அந்த அனுபவங்கள் ரெண்டாவது நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்றைய இளைஞர்களுக்கு அது ஒரு செய்தியாகவும் கூட இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது நாம் பழிவாங்கப்பட்டது, நான் கல்லூரியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு காரணம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அப்ப ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் மிக வலிமையானவர், அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும், ஏன்னா அவரால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல போய் சீட்டு கேட்கிறோம்.
ம் ஓகே
சீட்டு கேட்கிறேன். அன்றைக்கு வந்து காங்கேயம் தொகுதியினுடைய வேட்பாளராக நான் நிறுத்தப்படுறேன். எனக்கு என்னை இடைநீக்கம் செய்வதற்கு காரணமாக இருந்தவர் நிற்கிறார் அதே தேர்தலில், அதே தொகுதியில. அவர் தோற்கிறார், நான் வெற்றி பெறுகிறேன்.
ஓகே.
இரண்டு ஆண்டுகள்ல நான் சட்டமன்ற உறுப்பினர், அவர் நின்று தோற்று விடுகிறார். இதுதான் அதிமுக. இவ்வளவுதாங்க மொத்தம் அதிமுகங்கிறது. அதாவது மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் காணாம போயிடுவாங்க, பாதிக்கப்படக்கூடிய தொண்டர்கள் மிகப்பெரிய அதிகார பதவிக்கு வருவார்கள் என்பது புரட்சி தலைவர் காலத்துல இந்த ஒரு சம்பவமே உதாரணமாக இருக்கு. இதுதாங்க அதிமுக.
சட்டமன்ற உறுப்பினரா நீங்க சட்டப்பேரவைக்குள்ள போறீங்க, அப்ப எம்ஜிஆரும் சட்டப்பேரவை உறுப்பினர். அந்த நிகழ்வுகள் எப்படி இருந்தது? உங்களை ஒரு இளம் சட்டமன்ற உறுப்பினரா அவர் எப்படி வழிகாட்டியா இருந்து உதவி பண்ணார்?
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணுவாரு. அவர் வந்து மிகுந்த ஒரு ஒரு அன்போடு பா பாசத்தோடு ஒரு அவர் வீட்டு பிள்ளைகளைப் போல தான் வந்து நடத்தியிருக்காரு.
ஓகே.
இல்லை
உங்களுக்கு அந்த அந்த வயதுல வந்து சட்டமன்ற உறுப்பினரா போகும்போது தொகுதிக்கு என்னென்ன பண்ணணும், அது மிகப்பெரிய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினருங்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு அது தெரிஞ்சுதா அந்த வயதுல?
இல்லை உங்களுக்கு வந்து அப்புறம் அனுபவம் இருக்கு, அப்புறம் மூத்த அமைச்சர்கள் வந்து இருக்கிறாங்க, அப்புறம் அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து இருக்கிறாங்க, அவர்கள் வந்து நிச்சயமா நல்லா வழி நடத்துவாங்க.
முதல் தேர்தல் ஒரு கிராமத்துல இருந்து வரவர், இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு பையன், தேர்தலுக்குன்னு ஒரு செலவாகும்ல, அதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க?
இல்லை, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து காங்கேயம் தொகுதியில் அவங்க பழையகோட்டை பட்டக்காரர்னு சொல்லுவாங்க, அதாவது ம மன்றாடியார்
ம் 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 ம்
ஃபேமிலியிலேருந்து ராஜ்குமார் மன்றாடியார்னு சொல்லிட்டு அவர் அன்றைக்கு காங்கேயம் தொகுதி அவங்க திமுகவில் சேர்றார். அவரை சேர்த்துறதுக்கு கலைஞர் காங்கேயத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் வச்சு அவர் வந்து அந்த திமுகவில் வந்து சேர்ந்தார். நான் அந்த வேட்பாளர் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே நம்ப முடியலை. ஆனால் ஒரு சாதாரண குடும்பம், நாங்கள் வந்து மிக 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 சாதாரணமான ஒரு விவசாய குடும்பம், அந்த மாதிரி தான் பார்த்து அந்த அதிமுகனுடைய பலம் அப்படிங்கிறது வந்து அதுதான். அந்த சாதாரண கட்சிக்காரங்களை வந்து உயர்த்தி மேலே கொண்டு வருவது தான் அதிமுக.
ம் அந்த செலவெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க?
அன்றைக்கு வந்து தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலேகால் லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக தேர செலவு அந்த இதுக்கு ஆயிருக்கும்.
ம் ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா கட்சிகள் இருந்தெல்லாம் இப்போ மாதிரி இந்த கோடிக்கணக்கெல்லாம் வந்து அப்போ கிடையாது. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எல்லா தொகுதிகளுக்கும் வந்து கொடுத்தாங்க. மாவட்ட இதிலிருந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய், அப்புறம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து டொனேஷன்ஸு, என்னுடைய கல்லூரி நண்பர்கள் இதெல்லாம் வந்து.
ம் ம்
அதை தாண்டி ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து என்னுடைய அந்த கல்லூரி நண்பர்கள் வந்து சில நாமக்கல்ல சில ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் வந்து பாரோ பண்ணி கொண்டு வந்து செலவு பண்ணாங்க என்னுடைய வெற்றிக்காக.
ஓகே ஓகே
அப்புறம் பின்னால் வந்து அப்புறம் அதெல்லாம் திருப்பி நான் என்னோடய தொழில்கள்லேருந்து அதை திருப்பி.
ஓகே.
அதனால் பணம் அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆர் காலகட்டங்களில் வந்து அதாவது அந்த ஒரு வசதி படைத்தவர்களாக இருக்கணும், பிரபலமானவர்களாக இருக்கணும், அல்லது யாருக்குன்னு தெரிந்தவர்களாக இருக்கணும், வேண்டியவர்களாக இருக்கணும், அதெல்லாம் வந்து இல்லை அதிமுகவில்.
ம் ம்
நீங்கள் இந்த கட்சிக்கு விசுவாசமானவர்களாக இருந்தாலே போதும்.
எம்ஜிஆர் அவர்களுக்கும் உங்களுக்குமான தனிப்பட்ட உறவு, அவரோட எப்படி உரையாடி இருக்கீங்களா? அவரை ஒரு கூட்டமா தான் எப்பயுமே சந்திக்க முடியுமா, இல்ல தனியாலாம் சந்திச்சு பேச முடியுமா? அந்த மாதிரி நினைவுகள்லாம் இருக்கா?
கோவையில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக இருந்தார்.
ம் ம்
அது மாதிரி ஒரு இருந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்டிடி பிரபாகரன் வந்து அப்போ சென்னையில் தங்கியிருக்காரு.
ம்
அந்த மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு உத்தரவு வருது, அவங்க அந்த மெட்ராஸில் வந்து அந்த விடுதலை புலிகள் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சுட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கோவையில் இருக்கார், முதலமைச்சர். கோயம்புத்தூர் சர்க்கிட் ஹவுஸில் தான் அவர் தங்குவார். அப்போ மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு உத்தரவு வருது, ஆயுதங்களை வந்து பறிக்கணும், அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த ஆயுதங்களை எல்லாம் வந்து பறிக்கணும், அவங்க ஆயுதம் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வருது. அந்த அன்று அதிகாலையில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டிஜிபி வந்து அவர் திரு மோகன்தாஸ் அவர் வந்து அந்த போலீஸ் பெட்டாலியனோட வந்து அவரது தலைமையில் அந்த எல்டிடியில் இருந்த அந்த பிரபாகரன் அவர் நெருங்கிய அந்த நட்பு வட்டத்தில் இருந்தவர்கள் அந்த ஆயுதங்கள் வந்து பறிக்கப்பட்டது. இது மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவு என்பது தெரியுது. இப்போ உடனே பிரபாகரன் என்ன செய்யறாருன்னா உண்ணாவிரதம் வந்து இருக்கார். இது எல்லாமே காலையில வந்து, அதாவது அதிகாலையில், அதாவது நள் இரவுல வந்து நடந்துருது. நான் எப்பொழுதுமே வந்து புரட்சி தலைவர் இருக்கிற இடங்களுக்கு நான் போனேன்னா பெரும்பாலும் அந்த பாதுகாப்பு அதிகாரிகளோ அல்லது அவரது உதவியாளர்களோ தடுக்க மாட்டாங்க. என்ன ஏன்னா அளவு பண்ணிடுவாங்க நான் போனேன்னா.
ம்
ஏன்னா புரட்சி தலைவர் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டார், என்னை பார்ப்பதில் அவர் விரும்புவார், மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறதுல வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் வழக்கமாக அவர் கோயம்புத்தூரில் தங்கியிருந்தாருன்னா அந்த சர்க்கிட் ஹவுஸுக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு முதல் ஆளாக நான் போயிடுவேன்.
ம் ம்
அப்போ போன உடனே அவரோட பிஏ பரமசிவம் வந்து இது மாதிரி தலைவர் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறாரு, அப்படியே போய் தலையை காட்டுங்க கதவை திறந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அப்படி உள்ளே போகிறேன். போனால் தொப்பி இல்லை, கண்ணாடி இல்லை, சட்டை இல்லை, அப்படியே லுங்கி கட்டிட்டு அந்த ஹாலில் இருக்கிற அந்த சோஃபாவில் வந்து புரட்சி தலைவர் அவர்கள் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த பிஏ மூலமாக அவர் டிஜிபி மோகன்தாஸுக்கு வந்து அப்போல்லாம் ஒயர்லெஸ் மெசேஜஸ் தான், அந்த ஒயர்லெஸ் மெசேஜ், அப்புறம் அந்த தொலைபேசி லேண்ட்லைன் இதில் ஃபோன் போயிட்டு வந்துட்டு இருக்குது. அப்போ வந்து நான் போனேன், புரட்சி தலைவர் தலையை காமிச்சேன், சொன்னேன் உள்ளே வர சொன்னார், உட்காருனாரு, கையை காமிச்சார் உட்காருன்னு. அப்புறம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் புரட்சி தலைவர் வந்து பிரபாகரனுக்கு வந்து சொல்ல சொல்ல சொல்கிறார், நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவுக்காகத்தான் இந்த ஆயுதங்கள் பிடுங்கப்பட்டது, ஆயுதமேந்தி போராடுகிற ஒரு தலைவர், நீங்க வந்து உண்ணாவிரத போராட்ட களத்துக்கு வரக்கூடாது, அது வேற களம், இது வேற களம். நீ வந்து அந்த ஆயுதமேந்தி போராடுகிற களத்துல இருந்து இந்த உண்ணாவிரத களத்துக்கு வந்து நீ வந்து வரக்கூடாது. உனக்கு என்ன ஆயுதங்கள் மத்திய அரசாங்கம் பறிக்க சொல்லிவிட்டது, அதை தமிழ்நாடு போலீஸ் செயல்படுத்தி விட்டார்கள்ங்கிறதானே என்னுடைய உத்தரவாக நீங்கள் சொல்லுங்கள். பிரபாகரனை உடனே கிள இங்கிருந்தால் அவருக்கு அது ஆபத்து, உடனடியாக அவரை கிளம்பி ஸ்ரீலங்கா போக சொல்லுங்க. அவர் ஸ்ரீலங்கா சென்று அடைகிற பொழுது இங்கே என்ன ஆயுதங்கள் அவரிடத்திலிருந்து பறிக்கப்பட்டது நினைக்கிறாரோ அது போல பல மடங்கு ஆயுதங்கள் அவருக்கு அங்க வந்து சேரும். அதை நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க அவருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை சொல்லிட்டு இருக்கார். நான் பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். அடுத்து நடந்த பட்ஜெட்ல நாலு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்க பட்ஜெட்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த ஸ்ரீலங்கால விடுதலை புலிகளுக்கு வந்து ஒதுக்குறார். ஆனா இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பார்க்கணும். அவருக்கும் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எண்பத்தி நாலுல அவருக்கு நடந்தது. அவர் முதலமைச்சராக மூன்றாண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு பணியாற்றினார். என் உயிர் முக்கியம், நான் வந்து இதுக்குள்ள எல்லாம் வரல,
சார் அப்ப கொரோனா இல்லை சார், விடுங்க சார்.
யாரையும் பாதுகாக்கிறீங்க நீங்க இல்ல. அதாவது அந்த மன உளைச்சலோடு ஒரு முதலமைச்சராக அவர் அந்த நிர்வாகத்தை திறம்பட நடத்தினார்.
ஜெயலலிதா அவர்களை சந்தித்தது, அவருடைய தலைமையில நீங்க அதிமுகல செயல்பட்டது, அது குறித்து.
நான் வந்து அந்த இளைஞர் அணியில பொறுப்பு நான் நியமிக்கப்பட்ட அதே காலகட்டங்களில் தான் எண்பத்தி ரெண்டுல, அதாவது எண்பத்தி மூணுல வந்து நான் இளைஞர் அணியில் வரோம். எண்பத்தி ரெண்டுல தான் அம்மா அவர்கள் வந்து அந்த கொள்கை பரப்பு செயலாளராக அந்த பொறுப்பு வந்து ஏற்கிறாங்க.
ம்
திருப்ப நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பட்ட அந்த தேர்தலுக்கு அந்த தேர்தலுக்கு முன்பாகவே வந்து அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற பொழுது பொதுவாகவே அந்த இளைஞர் அணியில் இருந்தவங்க ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் வந்து அம்மா அவர்கள் ஒரு அடுத்த வாரிசாகத்தான் அவர்கள் பார்த்தாங்க, எல்லோருமே பார்த்தாங்க. அப்போ சந்திச்சிருக்கிறேன். அப்புறம் என்னுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அம்மா அவர்கள் வந்து வந்திருந்தாங்க.
எண்பத்தி நான்கு.
அதற்கப்புறம் நான் கொஞ்சம் அடிக்கடி போயஸ் கார்டனுக்கு சென்று அவர்களை அந்த சந்தித்து கொண்டு தான் வந்து இருந்தேன்.
அந்த தொடர்புகளெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அவங்களோட அப்புறம் கொஞ்சம் பழகக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து இருந்தது. பின்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அது மறைவுக்கு பிறகு நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல், அதில் வந்து நான் போட்டியிடுகிற அந்த வாய்ப்பை அம்மா அவர்கள் எனக்கு வழங்க ஒன்பதுல நான் போட்டியிட்டதுங்கிறது வந்து சேலம் மாவட்டம் திருச்செங்கோடு தொகுதி.
எண்பத்தி ஒன்பதுல. ஓகே.
அன்றைக்கு நான் போட்டியிட, அதாவது புரட்சித் தலைவரோடு ஒரு முறை ஒரு டேர்ம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு இரண்டாவது முறை அம்மா அவர்களோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிற பொழுதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஜே பேரவை மூலமாக அதிமுகவில், அதாவது ஜே அணியில எடப்பாடி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அதிமுக கட்சிக்குள்ள தான் வர்றார். ஆனால் இன்றைக்கு பல பேர் வந்து அந்த வரலாற்றை தவறாக பதிவு செய்கிறாங்க. அவர் அதுக்கு முன்னாடி அதிமுக உறுதியாக கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்தில் தான் வந்து அவர் அதிமுகவுக்குள்ள சட்டமன்ற உறுப்பினராக வந்து வர்றார். ஸோ அந்த காலகட்டத்தில் அம்மா அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பை அளித்தார்கள். எப்படி நான் சட்டமன்ற உறுப்பினராக மிக இள வயது எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம் ம்
அதே போல நாடாளுமன்ற அந்த தேர்தலில் இந்தியாவிலேயே வாக்கு வித்தியாசத்துல இரண்டாவது இடம், முதல் இடம் அன்றைக்கு வந்து பஸ்வான், இரண்டாவது இடம் எனக்கு.
ம் ம் ஓகே. எண்பத்தி ஒன்பது தேர்தலுக்கு பிறகாக தேர்தல் அரசியல்ல உங்களுடைய பங்களிப்பு?
இல்ல அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு சசிகலா அவர்கள் குடும்பம் அந்த தலையெடுக்க ஆரம்பித்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் அதை விரும்பலை. நான் அவர்கள், அதாவது அந்த சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்களை பிடித்து நம்ம பதவி பெற்று செல்லணும் அப்படிங்கிற அந்த நிலைகள் வருகிற பொழுது வந்து போரும் அப்படிங்கிற அளவோட வந்து
தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து அதுதான் அதிமுகவோட நிலைமை.
அந்த ஆமா தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து அதுதான் அதிமுக
பதவியோ பொறுப்போ எம்எல்ஏ எம்பி சீட்டோ வேணும்னா அவர்கள்ட்ட போய் நிற்க வேண்டிய தேவை இருந்தது.
அவர்கள் மூலமாக செல்ல வேண்டிய அந்த ஒரு நிலைகள் வந்து ஏற்பட்டது.
ம் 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 ம்
அதற்கு பிறகு அந்த பலமுறை வந்து அம்மா அவர்கள் வந்து பல வாய்ப்புகளை வந்து எனக்கு கொடுத்தாங்க. அது பல காரணங்களால வந்து இங்க கோவையில ராவணன் ஒருத்தர் சசிகலாவோட உறவினர், சசிகலானா சசிகலா அவர்கள் நேரடியாக நான் இன்றைக்கு வரைக்கும் அவரை சந்திச்சதே கிடையாது.
ம்
இன்றைக்கு வரைக்கும் சசிகலா அவர்களை நான் நேருக்கு நேர் சந்திச்சதே கிடையாது.
ம்
அன்றைக்கு அவருடைய அந்த உறவினர் திரு ராவணன் அப்படிங்கிறவர் இருந்தார். அதனால அவர் கருணை கிடைக்கிறவங்க கிடைத்தவர்கள் மட்டும்தான் அமைச்சர்களாக ஆனாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனாங்க, வெவ்வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்களெல்லாம் கூட ஆனாங்க. என் போன்ற அந்த உண்மையான அந்த எம்ஜிஆர் வழி வந்தவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டாங்க. அதை பற்றியெல்லாம் நாங்கள் வந்து கவலைப்படலை. பல பேர் அதனால் மனம் வெதும்பி வேற கட்சிக்கு கூட போனாங்க.
அந்த மாதிரியான ஒரு முடிவை ஏன் kc palanisamy எடுக்கல?
என்னை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம் ம் ம்.
அதனால அரசியல் என்று ஒன்று எனக்கு இருந்து kc palanisamy என்பவர் அரசியலில் இருந்தால் இருக்கிற வரை அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரட்டை இலை, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுதான். இந்த நான்கு சுவர்களை தாண்டி நான் வந்து வெளியில வந்து போக மாட்டேன்.
ஜெயலலிதா அவர்களே உங்களை சரியா அடையாளப்படுத்தலைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. கடைசி வரைக்கும் எந்த விதமான மன மாச்சரியங்கள் இல்லாம அம்மா அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தேன். ஆனால் அவர்களே கூட நினைச்சிருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த இடைப்பட்ட காலத்தில் நான் என்னுடைய சொந்த தொழில் அந்த அளவில் வந்து நான் இருந்ததுனால ஒருவேளை எனக்கு அதில் ஆர்வம் இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து நினைத்திருப்பாங்களே ஒழிய, இது வரைக்கும் நான் எனக்கு இந்த பதவி கொடுங்க அப்படின்னு அம்மா அவர்கள் காலங்கள்லையும் சரி, புரட்சி தலைவர் காலங்கள்லையும் சரி, தேர்தல் வந்தால் சீட்டுக்கு பணம் கட்டுவோம், கட்டிட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவோடு தான் இருந்தனே ஒழிய நான் சென்று கேட்கவே கிடையாது.
ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகாக மீண்டும் தீவிர அரசியல்ல நீங்க இருந்த மாதிரி இருந்தது.
இல்லை, அதாவது மூன்று காரணங்கள் அதற்கு. ஒன்று, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அடிப்படை தொண்டர்களுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார். அம்மா அவர்களும் அந்த உரிமையை கொடுத்திருக்கிறார். இந்த இயக்கம் வந்து இன்றைக்கு வந்து மத்தியில் ஆளுகிறவர்களாலோ அல்லது அதிக பணபலம் உடையவர்களாலோ இந்த இயக்கம் சிதை சிதைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த இயக்கத்திற்கு அரணாக, தூணாக அடிப்படை தொண்டர்கள் தான் இந்த கட்சியினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு உரிமையை வந்து அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதை சிதைக்கிற விதமாக திரு எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவர்களெல்லாம் முன்மொழிந்து திருமதி சசிகலா அவர்களை பொதுச் செயலாளர் என்ற அளவில் வந்து இவர்கள் உருவாக்குனாங்க. இந்த விதிகளுக்கு மாறாக அதை எதிர்த்து அந்த தொண்டர்களிடத்துல இருக்கிற அந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக நான் வந்து போர்க்குரல் கொடுத்தேன். திருப்ப தன்னுடைய சுயநலத்திற்காக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அதே கருத்தை வந்து ஏற்று செயல்பட்டார். அந்த ஒரு காரணத்துக்காக நான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு இணைந்து வந்து செயல்பட்டேன். திரும்ப இவர்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அதே தவறை சசிகலா செய்த அதே தவறை தான் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு ஓ பன்னீர்செல்வம் அதுவரை எதை தவறு என்று ஓபிஎஸ் சொல்லிட்டு இருந்தாரோ அதே தவறை ஓபிஎஸ் செஞ்சார், இபிஎஸ் செஞ்சார். அதை நான் தொடர்ந்து வந்து எதிர்த்தேன். அதற்கு இவர்கள் எனக்கு கொடுத்த பரிசுங்கிறது கைது நடவடிக்கைகளில் போனாங்க. அதாவது இந்த கொள்கையை நான் வலியுறுத்தி பேசி அதற்காக போராடி வாதாடி வருகிற காரணத்தினால வந்து கைது நடவடிக்கை எடுத்தாங்க. அதே போல பாரதிய ஜனதாவோடு நீங்கள் அதிக நெருக்கம் காட்டுவது, அவர்களிடத்துல நீங்கள் அடிமை இந்த கட்சியை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது என்பது வந்து அதிமுகவினுடைய எதிர்காலத்தை அது சிதைக்கும், அது வேண்டாம் அப்படிங்கிறது சொன்னேன்.
ம்
உடனே அதற்காக வந்து என்னை கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து இவர்கள் வந்து வெளியிட்டார்கள். அப்ப எங்களுக்கெல்லாம் அரசியல் அப்படிங்கிறது வந்து மனதளவில், அதாவது ஊன் உயிர் ரத்தம் நாடி நரம்பு எல்லாத்துலேயும் எங்களுக்கு இருக்கிறது அதிமுக, ரெட்டலை, எம்ஜிஆர், ஜெயலலிதா. அதனால வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்ல இவர் இந்த கட்சி இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இவர்கள் ஒன்றும் பெரிய நாட்டாமைகள் இல்லை. இவர்கள் வந்து அதிமுக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் இல்லை, அங்கீகரிக்கப்பட்டவர்களாலும்.
இல்ல, இபிஎஸ் கொடைச்சல் கொடுக்கறதுக்காக ஏவி விடப்பட்டவர் kc palanisamy சொல்றாங்க.
யார் ஏவி விட்டாங்க சொல்லுங்க? அப்ப இபிஎஸ் இபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த கொள்கையை சொல்றேனா?
ம்
இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா எல்லோரும் சேர்ந்து அந்த பொதுக்குழுவில் இப்போ சசிகலாவை வந்து முன்னிறுத்தினாங்கல்ல பொதுச் செயலாளர்னு. அன்றைக்கே நான் வந்து எதிர்த்தேன்ல இதையே.
இல்ல, ஒரு தொண்டன் முதலமைச்சராகி வந்திருக்காரு, ஒரு விவசாயி முதலமைச்சராகி வந்திருக்காரு.
இவர் ஒருத்தர் தான் தொண்டரா? ஒன்றரை கோடி தொண்டர்கள்ல வேற யாருமே தொண்டர் வந்து இல்லையா? ஏங்க, ஒரு எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் வந்து மட்டும்தான் அதிமுக தொண்டரா இருந்தாரா என்ன? இவர் இந்த கட்சிக்கு வந்த போ வந்ததே எப்பங்க? எண்பத்தி எட்டுல தானே வந்து வர்றாரு இவரு.
இல்ல, நான் சீனியர், எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும்னு சொல்ல வரீங்களா?
நான் அப்படியெல்லாம் கேட்கவே இல்லைங்களே. நான் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு இந்த பதவி இவர் எங்ககிட்ட வந்து கேட்டாருன்னு ஓபிஎஸ் சொல்ல சொல்லுங்க, இபிஎஸ் சொல்ல சொல்லுங்க. அப்படி இருந்த இந்த நான்காண்டு காலத்துல ஏதாவது நான் கேட்டிருக்கணும்ல, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கணும்ல, ஏதோ ஏதோ ஒரு பதவி நான் வந்து கேட்டிருக்கணும்ல, அதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா அந்த ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி இணைக்க இணைப்புங்கிற பொழுது அப்பதான் ரொம்ப நாளைக்கு பிறகு முதல் முறையாக அவரை சந்தித்தேன் தலைமை செயலகத்தில். அப்போ சந்திக்கிற பொழுது இபிஎஸ் சொன்னார், அண்ணே நான் உங்களை முதல் முதல்ல வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்செங்கோடு தொகுதியில் பார்த்தேன், திருப்பி நீங்களாம் நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னாரே ஒழிய,
ம் உங்களுக்கு டெல்லிக்கு அனுப்ப ஆசைப்படுற அவருக்கு எதிராக நீங்க இப்படி பேசுறீங்க.
<laughs> சார் நாங்கள் அதிமுக என்றைக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கணும், எம்ஜிஆர் பெயரில் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்பது என்றைக்கு மக்கள் செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
கே சி பழனிசாமிக்கு ஆசை என்ன, இலக்கு என்ன, அரசியல நான் இதை பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறது என்ன?
அடிமட்ட தொண்டர்களால அதிமுகவுக்கு ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படணும், அதற்கு ஒரு தேர்தல் நடத்தப்படணும். அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக நான் அதில் போட்டியிடுவேன்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகணும்னு ஆசைப்படுறாரா கே சி பழனிசாமி?
அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும், நியாயமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக நான் அதில் போட்டியிடுவேன். இல்லை இவர் போட்டியே இட வேண்டாங்க, நாங்கள் பாருங்க மிக என் அந்த தேர்தல் நடத்துகிற பொறுப்பு என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் போட்டியிடலை. மிக நியாயமாக அந்த தேர்தல், எனக்கு எந்த பதவியும் வேணாங்க, அந்த தேர்தல் நடத்துகிற அந்த ஒரு பொறுப்பை மட்டும் என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் போட்டியிடலை, தேர்தலை மட்டும் நான் நடத்தி கொடுத்துட்றேன். அதாவது நகர செயலாளர் இருந்து ஒன்றிய செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து தலைமையில பொதுச் செயலாளர் வரைக்கும் இருக்கிற அந்த தேர்தல் நடத்துகிற பொறுப்பை மட்டும் என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க. எனக்கு அதுக்கப்புறம் எந்த பதவியும் வேண்டாம், நான் எந்த பதவிக்கும் போட்டியிடலை.
இல்ல, ஒன்றரை
மிக நியாயமாக நாணயமாக எம்ஜிஆர் என்ன சிந்தித்து இந்த கட்சியை உருவாக்கினாரோ, இந்த விதிகளை உருவாக்கினாரோ, அந்த அடிப்படை தொண்டர்களுக்கு என்ன உரிமையை கொடுத்தாரோ அந்த உரிமையை பெற்று தருவது மட்டும்தான் என்னுடைய நோக்கம்.
நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அரசியல் மாற்றமோ ஆட்சி மாற்றமோ தனி ஒருவன் கிட்ட இருந்து தான் தொடங்கும். அது மாதிரி தனி ஒருவனா சுட்டி அரவிந்த் பண்ணக்கூடிய ஷோ தனி ஒருவன். அப்படிப்பட்ட தனி ஒருவன் ஷோவை பார்க்க டவுன்லோட் பண்ணுங்க பிஎஸ் வழியா.